கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய அஹ், கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆபகூக் மூன்றாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலும் கூட அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், அஹ், இந்த வார்த்தை வசனம்தான் நம் தேவனாய் கர்த்தர் நமக்கு தியானிக்கும்படியாய் கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், அன்பானவர்களே, கர்த்தராலே கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் இந்த அத்திமரம் அஹ், துளிர்விடாததை போல இருக்கலாம். வாக்குத்தத்த வசனங்கள் இன்னும் ஒன்றும் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம். அநேக பாடுகள் அஹ், நமக்கு இருக்கலாம். சோதனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். நிந்தைகள், அவமானங்கள் இருந்தாலும் அஹ், கீழே எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின்படி நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம்முடைய கவலைகள், பாரங்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே வைத்துவிட்டு நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் அஹ், இருப்பேன் என்ற வசனத்தின்படி அஹ், நாம் அஹ், சமாதானமாக கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டே இருந்தோம் என்றால், ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, மார்க்கு அஹ், பதிமூன்றாவது அதிகாரத்திலும் கூட இருபத்தி எட்டாவது வசனத்தின்படி அத்திமரத்தினால் ஒரு அஹ், உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே அஹ், இலைகள் த- தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் என்ற வசனத்தின்படி நம் தேவனாய் கர்த்தர் அவரால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனங்களை எல்லாம் அந்தந்த நேரம் ஏற்ற வேளை வரும்போது கட்டாயம் நம் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, என் ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இந்த வார்த்தை வசனத்தை நாம் அப்படியே அஹ், விசுவாசித்தோம் என்றால் நம் தேவனாய கர்த்தர் அவரால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனங்களை கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட ஆபகூக் மூன்றாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலும் கூட அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும் என்று இந்த வசனத்தை கொண்டு நாங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளும்படியாக அப்பா எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டதற்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிற சுவாமி. சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம். என் மகனே, மகளே, இதோ என்னாலே சொல்லப்பட்ட அந்த அஹ், வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் வார்த்தைகளை எல்லாம் நான் கட்டாயம் ஏற்ற வேளை வரும்போது உன் வாழ்க்கையிலே நான் நிறைவேற்ற சித்தமுள்ள தேவனாக நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் யோசேப்போடு கூட இருந்தது போல உன்னோடு கூட தான் இருக்கிறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அப்பா இப்படியா எங்களோடு கூட மகிமையாக நீ இந்த வசன வார்த்தையை கொண்டு இடைப்படுகிறீரே, அதற்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.